ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹெட்லைன்லேயே பார்த்துருப்பீங்க, செய்வினை பில்லி சூனியம் ஏவல் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள், இருந்த இடம் தெரியாமல் போய்விடும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பரிகாரம் செய்யணும்? முதல்ல இந்த செய்வினை பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, செய்வினை பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் இந்த காலத்துலேயும் செய்கிறாங்களா, இதெல்லாம் இருக்குதா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக இந்த காலத்திலையும் நிறைய பேர் கிடையாதுங்க, நேரடியாக மோதுவதற்கு தைரியம் இல்லாதவர்கள் இது மாதிரியாக நிறைய பேர் செஞ்சுட்டு வர்றாங்க. இன்றைய காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, எங்கள் வீட்டில் செய்வினை பில்லி சூனியம் இருக்குதுன்னு நாங்கள் எப்படிம்மா கண்டுபிடிக்கிறது முதல்ல அப்படின்னா, உங்கள் வீட்டில் தொடர்ந்து பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சுபகாரியமே நடக்காது. சின்னதாக ஒரு வீட்டில் ஒரு பூஜை கூட நீங்கள் செய்ய முடியாத அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். மாற்றி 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 உங்களுக்கு யோசிக்க கூட டைம் கொடுக்க முடியாத அளவுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கண் திருஷ்டியாகவும் இதில் சேர்த்துக்கொள்ளணும், அதுவும் கூட இருக்கும். அதற்கப்புறம் ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பீங்க. அந்த தொழிலில் கொஞ்சம் நிறைய லாபம் வரலாட்டியும் கூட ஏதோ ஓரளவுக்காவது நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காகவாவது உங்களுக்கு அந்த தொழில் வந்து கொஞ்சம் நடந்துட்டு இருக்கும். அது சுத்தமாக டவுன் ஆகிடும். மேற்கொண்டு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படும். தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது நம்ம எதிரிகளாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாத எதிரிகள்லாம் இது மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு செய்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் தொடர்ந்து இந்த கஷ்டம்லாம் இருக்குது, இல்லை நாங்கள் ஜாதகம் பார்க்க போனோம், ஒரு குறி பார்க்க போனோம், அங்கே வந்து உங்கள் வீட்டில் வந்து செய்வினை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து நைட்டில் வந்து ஏதோ ஒன்று போட்டு அழுத்துற மாதிரியாகவே இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி நான் உணர்றேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலே இந்த செய்வினை பில்லி சூனியம் ஏவல் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். இதை வந்து ரொம்ப சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம குடும்பத்தையே ஆட்டி குலைத்து விடக்கூடிய அளவிற்கு இது வந்து வேலை செய்யக்கூடியது. சரிம்மா, இந்த பரிகாரத்தை நாம் எப்படி தான் வந்து இதை நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னா, அதற்கு ஒரு எளிய பரிகாரம் தான். மூணு எலும்புச்சம்பளம் எடுத்துக்கோங்க. இந்த எலும்புச்சம்பளம் கனியிலேயே ராஜகனியாக சொல்லக்கூடியது. இந்த எலும்புச்சம்பளத்தை நல்லதுக்காகவும் பயன்படுத்துவாங்க, கெட்டதற்கும் பயன்படுத்துவாங்க. எது கேட்டாலும் இந்த கனி கொடுக்கக்கூடியது. அதனால தான் கனியிலேயே ராஜகனி அப்படின்னு இதை நம்ம சொல்றோம். இந்த எலும்புச்சம்பளத்தை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டும்.
இந்த மூன்று எலும்புச்சம்பழத்தை வச்சு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில், இல்லை எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது, ஒரு ஐயனார் கோவில் இருக்குது, இது மாதிரி காவல் தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள், கருப்பசாமி கோவில், அம்பாள் கோவில், இந்த மாதிரி காளியம்மன் கோவில் இது மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மூன்று எலும்புச்சம்பழங்களை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த உங்க வீட்டிற்கு அருகில என்ன கோவில் இருந்தாலும் சரி அங்கே எடுத்துக்கிட்டு போய் உங்களுடைய குல தெய்வத்தையும் நீங்க எந்த கோவில்ல போய் சூலாயுதத்துல இந்த எலும்புச்சம்பழத்தை சொருகிறீங்களோ, இப்போ உதாரணத்திற்கு நான் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு முனியப்பன் கோவிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் இந்த மூணு எலும்புச்சம்பழத்தையும் உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிருக்கிறீங்களோ, ஒரு அம்பாள் கோவிலோ இல்லை ஐயனார் கோவிலோ வச்சு என்னுடைய பிரச்சனை, உங்கள் பிரச்சனை என்ன இருக்குதோ, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளை கூட நம்ம கடவுள்கிட்ட சொல்லலாம். அதனால உங்க பிரச்சனைய மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பிரா பிரார்த்தனை, இந்த கஷ்டம், இந்த கவலைகள் இன்றோடு எனக்கு தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கு இருக்கக்கூடிய சூலாயுதத்துல இந்த மூணு எலும்புச்சம்பழத்தையும் சொருகிட்டு வந்துருங்க. இது ரொம்ப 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 எளிமையான ஒரு பரிகாரம். ஒரு சிலர் வீட்டில் எங்களுக்கு இது மாதிரியெல்லாம் இல்லைம்மா, ஆனால் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, வீட்டுக்குள்ளார வந்தாலே ஒரு மாதிரி ரொம்ப மூச்சு முட்டுது, என்னால் வந்து வீட்டுக்குள்ளார ஒரு நிம்மதியாகவே இருக்க முடியலை அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஒரு சில விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிங்க. அதிலேயும் குறிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் பெண்கள் தான் நம்ம அதிகமாக செய்வோம் இல்லைங்களா, வீட்டு வேலைகள். அதனால பெண்கள் இதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. எப்பவுமே காலையில் எழுந்திருச்சு கூட்டி தெளித்து கோலம் போட்டணும். அதே மாதிரி வீட்டில் எச்சில் பாத்திரங்கள் இருக்கவே கூடாது. நிறைய தடவை நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், இந்த எச்சில் பாத்திரங்கள் இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் வந்து சுத்தமாக அதை ஒன்றும் இல்லாத நீங்கள் கழுவி வச்சுட்டு நல்லா காலை மாலை விளக்கு ஏற்றி சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் போடுங்க. ஒரு இடம் பாக்கி இல்லாமல் நல்லா கம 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 கமன்னு இந்த சாம்பிராணி தூபம் போடுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கக்கூடியது. அதனால இதெல்லாம் நீங்கள் வீட்டில் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த தீய சக்திகளாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை இருக்குதோ அது இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.